அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ட்டு இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. வாங்க மக்கள் கிட்ட பேசுங்க, மக்கள் உங்களுடைய பேசல பேச்சுல கன்வின்ஸ் ஆகி உங்க மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு இந்த சினிமா கவர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அரசியல் நம்பிக்கையாக மாறி ஒரு அபிமானம் ஏற்பட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா யார் தடுக்க முடியும் உங்களை? உண்மையிலேயே அவர் வந்து மக்களுடைய அபிமானத்தை பெறணும் அப்படின்னா அவர் திமுகவை எந்த அளவுக்கு தீவிரமா எதிர்க்கிறாரோ அந்த அளவுக்கு பாஜகவையும் எதிர்த்திருந்தா அந்த பீகார்ல நடந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு வந்து ஏதோ ஒரு அறிக்கை ஏதோ ஒண்ணு விட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுல கூட தீ அவர் வந்து தேர்தல் கமிஷனை தான் கேள்வி கேட்கிறாரே தவிர அதை பின்னால் இருக்க இருந்து இயக்கக்கூடிய பாஜகவை அவர் கேள்வியே கேட்கலையே. அப்போ அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் என்ன இருக்காங்க. அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னா பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. எவன் கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்களோ அவனை அரசியல் ரீதியாகவும் நீங்க எதிர்த்து தான் ஆகணும்.
சரி, திமுகவுடைய வாக்கு வங்கி, திமுக விழக்கூடிய வாக்கு அல்லது
திமுகவோட வாக்கு வங்கியை விட அவர் அதிமுகவுடைய வாக்கு வங்கியை தான் ரொம்ப கால்குலேட்டடா அவர் வந்து டார்கெட் பண்றாரு. அது அவருடைய இப்ப நடந்த மாநாட்டுல அவர் ரொம்ப தெளிவா வந்து வெளிப்படுத்திட்டாரு. அவன் எம்ஜிஆர் அண்ணா எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு அடுத்தது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு எடப்பாடியும் ஜெயலலிதாவையும் ஒதுக்கிட்டு அடுத்தது நான் அப்படி. ஜெயலலிதா அவர் ஏன் போடல அப்படிங்கிறதுக்கு அவருக்கு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. இன்னைக்கு அனில் குஞ்சுகள்ன்ற பேர் ஏன் வந்தது, சிங்கம் சிங்கம் எப்படி அசிங்கப்பட்டது அப்படிங்கிறத நாம பார்த்தோம்.
ஊடகத்துல நம்ம ஊடக மேடையில stalin uncle அப்படின்னு சொன்ன உடனே ட்விட்டர்ல தெறிக்க விட்டார்.
தெரியல யாரு, ரமணன் தான் எழுதி கொடுத்தாருன்னு சொன்னாங்க. It is in very bad taste அப்படின்னு சொன்னாங்க.
சிஎம் அப்பான்னு கூப்பிடுறது நியாயமா இருக்கிறப்ப ஏன் அங்கிள்னு கூப்பிடக்கூடாது?
இப்ப ஜெயலலிதா இப்போ ஜெயலலிதா
நான் ரொம்ப அனத்தோட கேட்கிறேன், ரொம்ப நேர்மையா நம்ம பேசுறோம்.
இல்லங்க இருங்க
அப்பான்ற நெரேட்டிவ திமுக செட் பண்ணலன்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்ல அப் பேர் தான் வடி கொடுத்து அடி வாங்குறது அப்படிங்கிறது இதுதான். நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருந்தீங்கன்னா அவங்க மாமான்னு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஆஹ் சமூக புரட்சியோ ஒரு பாதிப்போ ஏற்படுத்தணும்னா அது சரியா ஜீரணமாகாது, அது கருத்தியலை கொண்டு போய் சேர்க்காது, அது பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அதனால ஒரு ஜனநாயகன் ஒன்றும் பெருசா அப்படியே தமிழக அரசியல் எல்லாம் புரட்டி எல்லாம் போற்ற போறது கிடையாது. அதனால அதை பத்தி திமுகவும் பெருசா கவலைப்படும்னு எனக்கு தோணல. பிரச்சனை வரலாம், பாஜக சைட்ல இருந்து வரலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் மருத்துவர் ஷர்மிளா நிகழ்வில் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக விஎஸ் TVK அப்படின்னு அறிவிச்சிட்டாச்சு. களத்துல பதினெட்டு இருபது வயது இளைஞர்கள்லாம் இறங்கிட்டாங்க. இணையத்துல ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அண்ணன் வராரு Vijay அவர்கள் அப்படின்னு. பாக்குறீங்களா? ஒரு இளைஞர் பட்டாளமே வந்து நின்றுட்டு இருக்கு.
இல்ல வரட்டுங்க, வந்து மக்களை சந்திக்கட்டும்.
ஓட்டு ஓட்டடியில வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அண்ணன் வராரு, இந்த தேர்தலில் ஓட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு
சரி வாங்க வந்து பேசுங்க, மக்களை சந்திங்க. ஏதோ trichy யில வரப்போறேன் அப்படின்னு சொன்னாரு, அதுக்கு ஏதோ பர்மிஷன்.
மாநாடு தயாராயிட்டு இருக்காங்க.
ஆமா மாநாடுல அவர் ஏதோ சுற்றுப்பயணம் ரெடி ஆயிட்டு இருக்கு, அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ட்டு இன்னைக்கு கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
சுற்றுப்பயணம் ரெடி ஆயிட்டு இருக்காரு. அதுக்கு
வரட்டுங்க, ஜனநாயக நாடு தானே, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. வாங்க, மக்கள் கிட்ட பேசுங்க. மக்கள் உங்களுடைய பேசல பேச்சுல கன்வின்ஸ் ஆகி உங்க மேல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு இந்த சினிமா கவர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அரசியல் நம்பிக்கையாக மாறி ஒரு அபிமானம் ஏற்பட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா யார் தடுக்க முடியும் உங்களை? வாங்க பாப்போமே.
ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்.
இல்ல, ஆரோக்கியமான விஷயம். ஒரு ஜனநாயகத்துல அதுதாங்க ஆரோக்கியம். யாரும் வரக்கூடாது, யாரும் பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. வாங்க, களத்துக்கு வாங்க. உங்களால அல்டிமேட்லி ஜனநாயகத்துல வந்து மக்கள் கையில தாங்க. மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் அவங்க தான் தலைவர்.
கட்டாயமா கட்டாயமா
அவங்க மக்கள் யாருக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்களோ அவங்க தான் தலைவர். அப்ப அந்த அங்கீகாரத்தை பெறக்கூடிய திறமையும் தகுதியும் உங்களுக்கு இருந்ததுன்னா ப்ளீஸ் வாங்க, வந்து போராடுங்க.
மக்களுடைய அங்கீகாரத்தை பெறணும் அப்படின்னா திமுக எதிர்க்கணும் அப்படின்றதுல Vijay ரொம்ப கவனமா இருக்காரு. கரெக்டா சூஸ் பண்ணிருக்காரா எதிரி அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நான் ஒரு படி மேல போய் சொல்லுவேன். அவர் வந்து உண்மையிலேயே அவர் வந்து மக்களுடைய அபிமானத்தை பெறணும் அப்படின்னா அவர் திமுகவை எந்த அளவுக்கு தீவிரமா எதிர்க்கிறாரோ அந்த அளவுக்கு பாஜகவையும் எதிர்த்திருந்தா ஆஹ் நம்ம இல்லையே பாஜகவை திமுக அளவுக்கு தீவிரமா அவர் பாஜக எதிர்த்து நான் பார்க்கல.
எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு
இப்ப கூட ரீசெண்டா அந்த பீகார்ல நடந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு வந்து ஏதோ ஒரு அறிக்கை ஏதோ ஒண்ணு விட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுல கூட தீ அவர் வந்து தேர்தல் கமிஷனை தான் கேள்வி கேட்கிறாரே தவிர அதை பின்னால் இருக்க இருந்து இயக்கக்கூடிய பாஜகவை அவர் கேள்வியே கேட்கலையே. அப்போ அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் என்ன இருக்காங்க. இன்னைக்கு இங்க வந்து நீங்க whatever said and done, நாடாளுமன்ற தேர்தல் வேற அசம்பிளி தேர்தல் வேறன்னா இன்னைக்கு பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு அசம்பிளி தேர்தலில் ஒழிக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட பிர பிரதான காரணமா இருக்கக்கூடியது பாஜக. இன்னைக்கு நீட்டு பிரச்சனையில யாரு நமக்கு வந்து கை காட்டுது? திமுக கூட்டணி. பாஜக பர்மிஷன் கொடுக்கலன்னு திமுக. கல்வி பள்ளி கல்வி துறைக்கு சேர வேண்டிய பணத்தை இவங்க பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. மும்மொழி கொள்கை பிரச்சனைக்கு யார் காரணம்? அவங்க தான். கீழடியில நம்ம மொழிக்கான அங்கீகாரம், நம்ம கலாச்சாரத்துக்கான அங்கீகாரம் ஏன் கிடைக்க மாட்டேங்குது? அதற்கான பிரச்சனையும் அவங்க தான். அப்போ இங்க வந்து நீங்க அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னா பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. எவன் கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்களோ அவனை அரசியல் ரீதியாகவும் நீங்க எதிர்த்து தான் ஆகணும்.
சரி,
அப்ப அப்படி பிரிச்சு வச்சு நான் செலக்டிவா திமுகவை மட்டும்தான் நான் வந்து பேசுவேன், இதெல்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப அபத்தமா இருக்கு. அப்போ அதையும் சேர்த்து பேசினார்னா I will appreciate.
திமுகவுடைய வாக்கு வங்கி, திமுக விழக்கூடிய வாக்கு அல்லது அதிமுக விழக்கூடிய வாக்கு பெருவாரியான வாக்கு தவெகவுக்கு போகும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
திமுகவோட வாக்கு வங்கியை விட அவர் அதிமுகவுடைய வாக்கு வங்கியை தான் ரொம்ப கால்குலேட்டடா அவர் வந்து டார்கெட் பண்றாரு. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸை வந்து திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய அந்த ஓட்ஸ் அவர் வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு முயற்சியா இருந்தாலும் அவருடைய பிரைமரி டார்கெட் ஏடிஎம்கே ஓட்ஸா இருக்கு. அது அவருடைய இப்போ நடந்த மாநாட்டுல அவர் ரொம்ப தெளிவா வந்து வெளிப்படுத்திட்டாரு. அதிமுக தொண்டர்கள்லாம் பாவம் பெரிய வருத்தத்துல இருக்கிறாங்க, ஜெய எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நேரடியா அவர் எடப்பாடியை தான் அவர் டார்கெட் பண்றாரு. ஸோ அது அதுக்கு தான் வந்து மாநாடு ஸ்டேஜ்லயே நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் தன்னுடைய படத்தை ஜெயலலிதா அவர் ஏன் போடலை அப்படிங்கிறதுக்கு அவருக்கு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு.
திரு Vijay
நாம பார்த்தோம் கொடநாடுல எப்படி கையை கட்டிட்டு ஆஹ் நின்னுட்டு இருந்தாரு, அந்த சிங்கம் சிங்கம் எப்படி அசிங்கப்பட்டது அப்படிங்கிறத நாம பார்த்தோம்.
சரி சரி சரி. அது பலரும் கூட நம்ம ஊடகத்துல நம்ம ஊடகத்துல கூட பலரும் கேக்குறாங்க தொடர்றது என்ன நடந்தது அப்படின்னு என்ன தொடர்றது?
ஆமா ஏன் என்ன நடந்ததுன்னா எல்லாரும் வந்து அந்த படத்துக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது ஆமா பாண்ட் டு லீட்னு அதுக்கு ஒரு டேக்லைன் போட்டிருந்ததுனால பிரச்சனை வந்தது.
தலைவா படம்
அந்த அம்மா அந்த படத்தையே நீ எப்படி ரிலீஸ் பண்ணிடுற பாக்குற அப்படின்னு இது.
அந்த அம்மா தான் அதை பண்ணாங்களா?
ஆமா, இல்லைன்னா ஏங்க போய் கொடநாடு வாசல்ல போய் கை கட்டிட்டு மணிக்கணக்குள்ள வெயிட் பண்ணாரு. வெயிட் பண்ணிடுற. அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் போய் அம்மாவின் வெற்றிகளுக்காக ஒரு அணி அணில் குஞ்சு மாதிரி நாங்க வந்து உதவி பண்ணோம் அப்படின்னு இவர் பேசுனதுனால தானே இன்னைக்கு வரைக்கும் அணில் குஞ்சு மாதிரி இன்னைக்கு அணில் குஞ்சுகள்ன்ற பேர் ஏன் வந்தது?
பாலம் கட்டினது
இதெல்லாம் அதனாலதான் வந்து ஜெயலலிதா போட்டோவை அவர் தெளிவா போடல. இன்னொரு விஷயம், ஊழலை நான் எதிர்ப்பேன், திமுக ஊழல் கட்சி அப்படின்னு பேசுறாரு. ஊழலுக்காக கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக்கப்பட்டவர் அவர்.
அவங்க முதல் முதலமைச்சர் இவங்க தான்.
அப்போ அப்போ தெளிவா தானே போட மாட்டேங்கிறாங்க. அப்போ அதுலயே அவருடைய செலக்டிவ் பாலிடிக்ஸ் நம்மளால பார்க்க முடியுது இல்ல. அவன் எம்ஜிஆர் அண்ணா எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு அடுத்தது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு எடப்பாடியும் ஜெயலலிதாவையும் ஒதுக்கிட்டு அடுத்தது நான் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. ஸோ அவருடைய primary target is A D M K votes அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வெறும் திமுக ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வச்சு மட்டும் நம்ம ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு சைசபிள் ஏடிஎம்கே ஓட் பேங்கையும் நம்ம பக்கம் நம்ம திருப்பினாதான் நம்மளால ஓரளவுக்காவது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
மேடையில stalin uncle அப்படின்னு சொன்ன உடனே ட்விட்டர்ல தெறிக்க விட்டாங்க. அது என்ன என்ன ஃபோர்ஸ் அது?
ஏங்க ட்விட்டர்ல தெரிக்கிறத வச்செல்லாம் நீங்க பாக்காதீங்க. கிரவுண்ட் லெவல்ல அது எப்படி ரெசோனேட் ஆகுது அப்படிங்கிறத நான் பார்க்கணும். மக்கள் கள அரசியல் வேற, இந்த சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல், சோசியல் மீடியா அரசியல் வேற.
எல்லா கட்சியும் ஐடி விங் வச்சிருக்கீங்க, எல்லா கட்சியும் வச்சிருக்கீங்க ஐடி விங்.
எல்லா எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் ஐடி விங் வச்சிருக்கிறாங்கங்க.
சரி,
பட் நீங்க சமூக ஊடகங்கள்ல பே பேசக்கூடிய நரேட்டிவ்ஸ் எல்லாம் கிரவுண்ட் லெவல்ல ரெசோனேட் ஆகும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது எல்லாத்துக்குமே நான் அப்படி சொல்லவே இல்லை.
ஐடி விங் எல்லாம் மூடிடலாமா எல்லாரும்?
சமூக ஊடகங்கள்ல வந்து இந்த இந்த ஒரு சமூக ஊடகங்கள் முக்கியமா ஏன் தேவைப்படுதுன்னா, after B J P came to power நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா மூலமாக நிறைய இந்த ஃபேக் நியூஸ் பரப்புறது, ஒரு நரேட்டிவை செட் பண்ணக்கூடிய ஒரு முயற்சி அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க.
சரி,
அதை உடைக்கிறதுக்கு சமூக ஊடகங்கள் வந்து ஓரளவுக்கு பெரும் அளவுக்கு வந்து அது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவுடைய அட்வென்ட் வந்து இருக்கு அப்படிங்கறதுனால அதை உடைக்கிறதுக்காக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. பட் அதுவே வந்து ஒரு ஒப்பீனியனை ஷேப் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா that is very wrong. அது வந்து அது இதுல நீங்க என்ன ஒப்பீனியன் ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்றீங்களோ அது கிரவுண்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அது இல்லை, that is not the right thing. அப்படி நீங்க வந்து அதை எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி பார்க்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
யார் எழுதி கொடுக்குறாரு Vijay அவர்களுக்கு இந்த அங்கிள்ன்ற வார்த்தை?
தெரியல யாரு, ரமணன் தான் எழுதி கொடுத்தாருன்னு சொன்னாங்க. ரமணன் Vijay டிவியில இருக்காரு. அவர் எனக்கு நல்ல நண்பர். அவரோட நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் எப்போ ஒரு புது ப்ராஜெக்ட் பண்ணாலும் என்னை கூப்பிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. நான் ஒர்க் பண்ணிக்கேன். It's very nice person. அவர் வந்து சரவணன் மீனாட்சி போன்ற தொடர்களுக்கெல்லாம் அவர் வந்து கதை எழுதியிருக்காரு.
சரி
Vijay யோட படத்துக்கே அவர் ரெண்டு படத்துக்கு அவர் டயலாக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க.
சரி,
அவர் தான் எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் இந்த ச சரவணன் மீனாட்சி ஹீரோக்கு எழுதுற மாதிரி அந்த ஒரு ஒரு ஜனரஞ்சகமா ஒரு விஷயம் எழுதணும் அப்படின்னு நினைச்சு அவர் இப்படி எழுதி கொடுத்தாரா என்னன்னு தெரியல. பட் ஆனா அதற்கு வந்து கிரவுண்ட் லெவல்ல இல்ல, அரசியல்லயே இருக்கக்கூடிய மற்ற கூட்ட கட்சி தலைவர்களே அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க.
கண்டிச்சாங்க.
It is in very bad taste அப்படின்னு சொன்னாங்க. அதனால I think அதை அவர் தவிர்த்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
சிஎம் அப்பான்னு கூப்பிடுறது நியாயமா இருக்கிறப்ப ஏன் அங்கிள்னு கூப்பிடக்கூடாது? அவங்க தரப்புல பேச ஆரம்பிச்சாங்க.
இல்லைங்க, அப்பான்னு கூப்பிடுறதுன்னா அவர் அவர் வந்து எந்த கான்டெக்ட்ல அதை சொன்னாருன்னு நீங்க பார்க்கணும். நீங்க இப்போ ஒரு காலை உணவு திட்டம் வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கு, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அடுத்த தலைமுறை அடு இல்ல விடியல் பயணம் இல்ல, இந்த மூன்று திட்டங்களை ஸ்பெசிபிக்கா அவர் பேசும்பொழுது அடுத்த தலைமுறைக்கான ஒரு வளர்ச்சியை வந்து நான் உறுதி செய்யறேன், அவங்களுடைய சுகாதாரத்தை நான் உறுதி செய்யறேன், அவங்களுடைய திறன் மேம்பாட்டை நான் உறுதி செய்யறேன், அவங்களுடைய கல்வியை நான் உறுதி செய்யறேன் அப்படின்ற ஒரு விஷயம் பேசும்பொழுது அதோடைய அந்த அந்த திட்டங்களுடைய எஃபெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணி சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இதனால வந்து இடைநிற்றல் கம்மியாயிருக்கு, அட்டெண்டன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கான்சென்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கற்றல் திறன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நான் முதல்வன் திட்டம் மூலமாக நீங்க பாத்தீங்கன்னா நிறைய யூபிஎஸ்சியில பிளேஸ்மெண்ட்ஸ் அதிகமாயிருக்கு, அப்ப இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கும் பொழுது இயல்பாக அவர் போற இடத்துல அந்த குழந்தைங்க அவர் அப்பான்னு கூப்பிடுது.
விடியல் பயணம், அடுத்த தலைமுறை.
அப்போ அதை அவர் வந்து கோட் பண்ணி ஒரு ஒரு காணொலியில வந்து அவர் சொல்றாரு, அப்பான்னு என்ன கூப்பிடுறாங்க, எனக்கு அது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அந்த அப்பாங்கிற அந்த சொல்லுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதையும் உணர்ந்து இன்னும் நான் வந்து செயல்படணும் அப்படிங்கிற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் உணர்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. அவ்வளவுதான். இது வந்து இயல்பாக நடந்த ஒரு விஷயம். திமுக I T wing வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அப்பான்னு சொல்லுங்க அப்பான்னு சொல்லுங்கன்னு அந்த காயினேஜை வந்து திமுக I T wing பண்ணல.
நான் ரொம்ப நான் ரொம்ப அறத்தோட கேட்கிறேன், ரொம்ப நேர்மையா நம்ம பேசுவோம்.
இப்ப ஜெயலலிதா, இப்போ ஜெயலலிதாவை இல்லைங்க இருங்க,
அப்பான்ற நெரேட்டிவை திமுக செட் பண்ணலன்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்ல அப்பாவுன்ற நெரேட்டிவை திமுக செட் திமுக ப்ரொமோட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க, I will not deny that. DMK set பண்ணல, இயல்பாவே குழந்தைங்க அவர் அப்பான்னு கூப்பிட்டாங்க, அதை நம்ம பார்த்தோம்.
சரி சரி,
ஜெயலலிதா அவர்களுக்கும் அப்படிதாங்க, இயல்பாகவே பெண்களுக்கு வந்து அவங்கள ஒரு அம்மா ஸ்தானத்துல வச்சு பார்த்தாங்க, அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. அப்ப கட்சி அதை அந்த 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 ஃபீல் குட் ஃபேக்டரை கட்சி வந்து பயன்படுத்திக்கிச்சு இல்லையா?
அம்மா
எல்லாரும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இன்னைக்கும் வந்து அம்மான்னு தானே ரெஃபர் பண்றாங்க. அந்த மாதிரி இயற்கையா நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறேன்.
இன்னும் நேரடியா கேட்கிறேன். நீங்க அம்மையார் ஜெயலலிதா சொன்னதுக்காக சொல்றேன்.
ம்
அம்மையார் ஜெயலலிதாவை கட்சியில இருக்க எல்லா நிர்வாகிகளும் அம்மா அம்மான்னாங்க. அப்படி திமுக என்ன திரு ஸ்டாலின் அவர்களை மற்ற அமைச்சர்கள் அப்பா நான் கூப்பிடுறாங்க கிடையாது.
யாருமே சொல்லலையே, அதுதான் அதை நான் சொல்றேன்.
அது திணிக்கிறாரோ திணிக்கிறாரோ
அப்போ இத வந்து யாருமே யாருமே திணிக்க, அதுதான் நான் திணிக்கலன்னு சொல்றேன். இப்ப அம்மான்னு அவங்க எல்லாம் கூப்பிட்டாங்க, அதுக்கு வந்து ஒரு அழுத்தம் இருந்தது. அம்மான்னு தாண்டி டாக்டர் ஜெயலலிதா அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க வந்து எல்லாருமே வந்து தலைவர்னு சொல்றாங்க, மாண்புமிகு முதல்வர்னு சொல்றாங்க.
தலைவர் மூத்தவர்கள்லாம் பேரை பயன்படுத்துறாங்க.
குழந்தை குழந்தைங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கிறதுக்காக இங்க எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்ல இல்ல ஆஹ் அப்போ தென் அப்போ இது ஆர்கானிக்கா நடந்த ஒரு விஷயம்.
கிடையாது கிடையாது.
அப்ப அதை நீங்க கிண்டல் பண்றது was in very bad taste அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்ல அவங்க தரப்புல ரொம்ப அருவருப்பா இருக்கு, நாங்க எதுக்கு அப்பான்னு கூப்பிடணும், அது சரின்னா நாங்க மாமான்னு கூப்பிடுறோம் சரி அப்படின்றத நியாயப்படுத்துறாங்க.
இல்லைங்க, நீங்க அதை வந்து நீங்க நீங்க சொல்ற டோன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவர் வந்து இயல்பாகவே சொல்லும்போது சொல்லியிருந்தாருன்னா அவர் பயன்படுத்தின அந்த வார்த்தை, அந்த மாடுலேஷன், அவர் அவர் பேசின அந்த டோன் எல்லாமே வந்து அந்த அப்பாங்கிற வார்த்தையை மூலமாக முதல்வரை இழிவுபடுத்தணும், இல்ல கிண்டல் பண்ணணும், நக்கல் பண்ணணும் அப்படிங்கிற துணியில தாங்க அவர் பேசினாரு. அது கண்டிப்பா திமுக தொண்டர்களுக்கு, ஆஹ் அவர் முதல்வர் மீது அபிமானம் இருக்கக்கூடிய அவங்க தொண்டர்களுக்கு அது கண்டிப்பா கடுப்பை ஏற்படுத்ததாங்க செய்யும். அப்போ அவங்க அதை பேசத்தான் செய்வாங்க.
அப்ப நீங்க வந்து எல்லா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் உங்க அண்ணன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப நான் உங்களை மாமான்னு கூப்பிடவா அப்படின்னு கேக்குறாங்க. அது தப்பு என்ன இருக்கு? அப்ப நீ வாய இது பேர் தான் வடி கொடுத்து அடி வாங்குறது அப்படிங்கிறது இதுதான். நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருந்தீங்கன்னா அவங்க மாமான்னு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நீங்க தேவையில்லாம போய் நோண்ட போய் தானே இப்போ இந்த எதிர்வினை வருது. அப்ப முதல்ல யாரு அந்த வினையை ஏற்படுத்தினாங்களோ அவங்க அந்த எதிர்வினையை சந்திக்கிறாங்க, அவ்வளவுதான். Very simple.
இப்ப இறுதி கேள்வி, பலரும் சொல்றாங்க திரு Vijay அவர்கள் ரொம்ப கடுமையா மேடையில பேசியிருக்காரு, ஆனா கூட்டம் பெரிய அளவுல இருக்கு.
கடுமையா பேசினாரா?
ஆமா, மேடையில ரொம்ப கடுமையா பேசியிருக்காரு, திமுகவை கடுமையா தாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன பேசினாரு கடுமையா? என்ன கடுமையா பேசினாரு? பிளீஸ் கொஞ்சம்.
அங்கிள்னு பேசியிருக்காரு, திமுக ஆட்சியை வந்து அகற்றணும், ஆமா திமுக ஆட்சி அகட் கோவப்படுறாங்களே, ட்ரிகர் ஆயிட்டாங்களே, திமுக இருக்கவங்க ட்ரிகர் ஆகிறாங்க, எப்படி அங்கிள்னு சொல்லலாம் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ ஓ, அங்கிள்னு பேசுறது கடுமையா தாக்குறதா? ஆ, யாரு ட்ரிகர் ஆயிட்டாங்க? சரி, ஓகே.
அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களே,
சோஷியல் சோஷியல் மீடியால இருக்கிறவங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க. நீங்க என்ன விமர்சனம் வச்சாலும் சோஷியல் மீடியால ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் ஒரு ஐடி விங்னு ஒண்ணு இருக்கு. இப்போ உங்க தலைவரை ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா நீங்கெல்லாம் வந்து வா வாரி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து வன்மத்தை உமிழ்றீங்கல்ல, அப்ப உங்களுக்கும் அவங்களுக்கு நீ உங்களுக்கு என்ன கேள்வி கேட்க, அவங்கள கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு? எல்லாரும் அதே தான், எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் எல்லா கட்சி ஆதரவாளர்களும் அதே தானே பண்றீங்க. நீங்கெல்லாம் என்ன பெரிய யோக்கியம்? உங்க அரசியல் தலைவர் தான் முதல் மாடலாளர் சொன்னாரு, நாங்க வந்து டீசென்டான அரசியல் பண்ணுவோம், டீசென்டான பாலிடிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு பேச, நாங்க கத்த மாட்டோம், நாங்க வந்து வன்ம வன்மமா பேச மாட்டோம், நாங்க வக்கரமா பேச மாட்டோம் அப்படின்னு பேசின அதே தலைவர் தான் கொச்சையா பேசுறாரு.
கத்த மாட்டோம் அப்படின்னு, நோ ப்ரோ why bro அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு ஒரு முதலமைச்சரா கொச்சையா பேசுறாரு. அப்போ நீங்க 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 வந்து நாங்க we are party with டிஃபரன்ஸ்னு நீங்க தான் கிளைம் பண்ணிக்கிட்டீங்க, நாங்க சொல்லவே இல்லை. அதை வந்து நம்ம எப்படி பாக்குறது? அப்படிதான் பாக்கணும்.
என்ன மேம் கோபம் திரு Vijay க்கு திமுக மேல மட்டும் அவ்வளவு கோபத்தோட இருக்கு? ஏதாவது பழைய பகை ஏதாவது இருக்கா?
கோவம்லாம் ஒண்ணு கோவம்லாம் ஒண்ணு இல்லைங்க. அவர் அரசியலுக்கு வராரு, எதிர்கட்சியாக இன்னைக்கு ஆளும் கட்சியாக திமுக இருக்கு. அப்போ திமுகவை எதிர்த்தாதான் நமக்கு ஒரு லெவரேஜ் கிடைக்கும், ஒரு மைலேஜ் கிடைக்கும்.
அது சரி இல்லையா? அது சரி, அந்த பாலிசி கரெக்ட்.
நியாயமான விஷயம், அதுல எந்த தப்பும் கிடையாது.
அது
அரசியல் பண்ண தான் வந்திருக்கிறாரு, அவியல் பண்ண வரலையே, அரசியல் பண்றாரு. அதற்காக அவர் திமுகவை எதிர்க்கிறாரு. இல்லைன்னா அதுக்கு முன்னால வரைக்கும், அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால வரைக்கும் திமுகவுக்கும் அவர் பணம் பண்ணிட்டு தானேங்க இருந்தாரு. ரெட் ஜெயண்ட்டுக்கு அவர் பண்ணாத படமா? படங்கள்லாம் பண்ணிட்டு தானே இருந்தாரு. பல மேடைகள்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் பாராட்டி பேசினவர் தானே திருவாளர் Vijay அவர்கள்.
சூரியன் முதல் படம்
அப்ப இன்னைக்கு அரசியலுக்கு வந்தோம்னா உங்க நிலைப்பாடு மாறுதுன்னா அப்ப அது அரசியல் தானே.
ஜனநாயகன் படம் வெளியாகுமா? ஏதாவது சிக்கலாகுமா திரு Vijay அவர்கள்?
எனக்கு தெரிஞ்ச திமுக எதுவும் சிக்கல் ஏற்படுத்தும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அதை பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தான் எதிர்வினையாக மாறும். ஏன்னா நீங்க தேவையில்லாம Vijay யை வளர்த்து விடுறீங்க அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் நடக்கும். ஆஹ் திமுக இது வேணும்ட்டே பண்ணுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்து அது மூலமாக அவங்க மைலேஜ் தேட ஆரம்பிப்பாங்க. அதை பண்ணாம இருக்கிறது திமுகவுக்கும் நல்லது. ஏன்னா ஒண்ணு பெருசா ஒரு படம், எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஆஹ் சமூக புரட்சியோ ஒரு பாதிப்போ ஏற்படுத்தணும்னா அது ஒரு காலகட்டத்துல நடந்தது.
நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ஒரு கால அதான் சொன்னேன், ஒரு காலகட்டத்துல அது நடந்திருக்கு. ஏன்னா அது போன்ற படங்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கருத்தியலை பேசியிருப்பாங்க. எந்த இடத்துலயுமே அஹ் அதுல இருந்து விலகி எல்லாம் போயிருக்க மாட்டாங்க. ரெண்டு ஐட்டம் சாங்கு, ஒரு குத்து சாங்கு, நாலு ஃபைட் எல்லாம் வச்சுக்கிட்டு கருத்தியல் அவங்க பேசல.
ஓகே, அதனால அந்த படங்கள் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு.
சரி,
இன்னைக்கு காலகட்டத்துல இன்னைக்கு Vijay ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஓப்பனிங் சாங்கு, ஒரு ஐட்டம் சாங்கு, ஒரு நாலு ஃபைட்டு இதெல்லாம் இல்லாம Vijay கருத்தியல் மட்டும் பேசினாருன்னா பார்க்க மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க. அதனால தெரியும் அவருக்கு, இதெல்லாம் இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பாரு. அது சரியா ஜீரணமாகாது, அது கருத்தியல் கொண்டு போய் சேர்க்காது, அது பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அதனால ஒரு ஜனநாயகன் ஒன்றும் பெருசா அப்படியே தமிழக அரசியல் எல்லாம் புரட்டி எல்லாம் போற்ற போறது கிடையாது. அதனால அதை பத்தி திமுகவும் பெருசா கவலைப்படும்னு எனக்கு தோணலை. பிரச்சனை வரலாம், பாஜக சைட்ல இருந்து வரலாம்.
இது என்ன மேம், இது புதுசா இருக்கு.
ஏன்னா அவங்க தாங்க இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. அவங்க ஒரு பேட் கேர்ள் படத்துக்கே பிரச்சனை பண்றாங்கங்க.
சரி,
எங்க கலாச்சாரம் பாதிக்குது, எங்க இது பாதிக்குதுன்னு. ஏன்னா ஏற்கனவே Vijay படத்துக்கு பிரச்சனை பண்ணவங்க அவங்க.
பண்ணாங்க மெர்சல் படத்துல ஜிஎஸ்டி பத்தி எல்லாம்
ஆமா, ஏற்க அதை சொல்றேன். ஏற்கனவே ஜிஎஸ்டியை பத்தி பேசும்பொழுது ஹெச் ராஜா போன்றவங்களாம் ஜோசப் Vijay ஜோசப் Vijay ஜோசப் Vijay ன்னு அழுத்தி அழுத்தி சொல்லி அவருடைய அவருடைய பின்புலம், அவருடைய அடையாளங்கள் இதெல்லாம் வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க.
ஜோசப் விஜய்ன்றதை அழுத்தி சொன்னாங்க. சொல்லி
அதனால சொல்றேன், ட்ராக் ரெக்கார்டு இருக்கிறதுனால அவங்களுடைய எஸ்டிடி வரலாறு தெரிஞ்சதுனால சொல்றேன், பாஜகல இருந்து பிரச்சனை வரலாம்.
மருத்துவர் ரொம்ப கவனமா திமுக சேஃப் ஜோன் கொண்டு போறீங்க.
நான் சேஃப் ஜோனுக்கு எல்லாம் கொண்டே போல. Who am I to save? நான் எதுக்குங்க சேஃப் ஜோனுக்கு கொண்டு போகணும்? It is their battle.
ஏன்னா இப்ப நான் திமுக கேள்வி கேட்டா பட் நீங்க பிஜேபி பக்கம் பா வண்டி திருப்பி விட்டீங்களோ?
நான் வண்டியை திருப்பி விடல, நான் யதார்த்தத்தை சொல்றேன்.
சரி,
திமுக அதிமுக Vijay படத்துக்கு பிரச்சனை பண்ணிருக்கா?
பண்ணிருக்காங்க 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 பண்ணிருக்காங்க.
ஆஹ் பாஜக Vijay படத்துக்கு பிரச்சனை பண்ணிருக்கா? பண்ணிருக்காங்க. ஓகே, அந்த எஸ்டிடி வரலாறுலாம் தெரியும்.
சரி, ஓகே,
திமுக Vijay வச்சு படம் பண்ணிருக்கா?
பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்க.
ஆஹ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப நீங்க இது எல்லாத்தையும் தாண்டி பல படங்கள் வந்து ரொம்ப ஓவர் ஹைப் பண்ணப்பட்ட படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் கூலி கூலி மாதிரியா இருக்கட்டும், தக் லைஃப் மாதிரியா இருக்கட்டும், ரொம்ப ஓவர் ஹைப் கிரியேட் பண்ணப்பட்ட படங்கள்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஃபெயிலியர் ஆயிருக்கு.
கூலி மாதிரி. சரி
மக்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கூலியை வந்து இவங்க வந்து சக்சஸ் படம் அப்படின்லாம் சொல்றாங்க, ரெக்கார்ட் பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ எனக்கு கூலியை பத்தி எனக்கு தெரியாது.
சரி சரி,
பட் ஓவரா ஹைப் பண்ணப்பட்ட பல படங்கள் நீங்க பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ல மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ அதனால வெறும் ஒரு படத்தை வச்சோ இல்லை இந்த படத்துடைய ஹைப்பை வச்சோ அந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. Vijay யோடைய அரசியலும் அப்படிதான்.
இது மருத்துவருடைய எதிர்பார்ப்புன்னு புரிஞ்சுக்கலாம்.
எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை, எனக்கு படம் ஹிட் ஆனா சந்தோஷம்தான். ஆனா நியாயமான விஷயத்துக்காக அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா சந்தோஷம் தானே, யாரா இருந்தா என்ன. Vijay யோடைய உழைப்பை நான் மதிக்கிறவ, சினிமால Vijay யோடைய உழைப்பை நான் மதிக்கிறவ. இன்னி வரைக்கும் பல மேடைகள்ல நான் அதை பதிவு பண்ணியிருக்கிறேன். ஒரு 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 நைன்டீன் நைன்டி டூ நைன்டி த்ரீல நாளைய தீர்ப்புல வந்த Vijayக்கும் இன்னைக்கு இருக்கிற Vijayக்கும் ஒரு ஹிமாலய வித்தியாசம் இருக்குங்க. நைன்டி டூ நைன்டி த்ரீல இவன்லாம் என்ன மூஞ்சியை வச்சுட்டு நடிக்க வந்தான் அப்படின்னு விமர்சனம் பண்ண பத்திரிகைகள் எத்தனையோ இருந்தது. இன்னைக்கு அந்த விமர்சனங்கள்லாம் கடந்து தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சு சேஃபா அதுக்கு தகுந்த மாதிரியான படங்களை செலக்ட் பண்ணி நடிச்சு இன்னைக்கு அவர் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காரு. அதுல அவருடைய உழைப்பை வந்து நம்ம குறைச்சு மதிப்பிடவே முடியாது. ஆனா அவருக்கு முப்பது வருஷம் தேவைப்பட்டது அவருக்கு.
ஆமா,
அப்படிப்பட்ட சினிமா துறையில இருந்து நான் அரசியலுக்கு குதிக்கிறேன்னா அந்த முப்பது வருஷம் உழைப்பை விட அதிகமான உழைப்பு நீங்க இங்க போட வேண்டியிருக்கும். இரு பெரு திராவிட கட்சிகள், they are giants.
சரி, எல்லாரும் மிரட்டுறாங்க Vijay.
இல்லைங்க, மிரட்டலாம் இல்லைங்க.
முப்பது வருஷம் உழைச்சிருக்காரு, இருநூறு கோடி சம்பளத்தை விட்டு வர்றாரு, இது பண்ண தெரியாதா அவருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
முப்பது நான் அதையே நான் வேற மாதிரியா கேக்குறேன். ஆயிரம் கோடி சம்பளத்தை ஒருத்தன் விட்டுட்டு ஒரு அவ்வளவு தூரம் தியாகம் பண்ணிட்டு வரவன் உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யணும்னா வரான்? இந்த கேள்வியே நம்ம கேட்கணும்ல.
செல்வந்தரா இருந்த பெரியார் வரலையா மக்களுக்காக உழைக்கிறதுக்கு?
ஏங்க? ஆமாங்க. ஆனா கடைசி வரைக்கும் பெரியார் வந்து அரசியல்ல எந்த பதவியும் வகிக்கலைங்க.
ஓ
அவர் ஒரு பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்டை தான் கையில எடுத்தார்.
சரி சரி சரி.
எனக்கு அரசியல் வேண்டாம், நான் மக்களுக்கு வந்து சீர்திருத்தம் பண்ணணும், மக்களை முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான். நான் அரசியல்னு போய் உட்காந்துட்டேன்னா என்னால மக்களுடைய ப பணியை செய்ய முடியாதுன்றதுனால தான் கடைசி வரைக்கும் அவர் வந்து எந்த ஒரு அரசியல் பதவியும் அவர் வகிக்கல இல்லையா? நீங்க பெரியாரா? இல்லையே.
இல்ல.
ஆஹ் அப்ப பேசக்கூடாது அதெல்லாம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.